ஒன்றிய அரசு மினரல் மிஷன் கிரிட்டிக்கல் என்கிற ஒரு திட்டத்தை கடந்த பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறது அதன்படி இந்தியா முழுவதும் ஆங்காங்கே படிந்திருக்கக்கூடிய பல்வேறு கனிமங்களை அகழ்ந்து எடுப்பது அவற்றை வெளிநாடுகளுக்கு விற்று பணம் பார்ப்பது இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் சீனா ஏற்கனவே பல்வேறு கனிமங்களை பெற்றிருக்கிறது அந்த கனிமங்களை அவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மறுக்கிறார்கள் எனவே அமெரிக்கா ஜப்பான் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு தேவைப்படக்கூடிய கனிமங்களை இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து அகழ்ந்தெடுத்து இந்த அந்நிய நாடுகளுக்கு விற்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரங்களை பற்றி கவலைப்படாமல் சாதாரண மக்களை இந்த கனிம தொழில் எப்படி பாதிக்கும் என்பதை பற்றி கடுகளவும் மனம் கொள்ளாமல் எங்கே என்ன கிடைக்கிறதோ அதை அள்ளி தோண்டி அடுத்தவனுக்கு விற்பது இந்த அடிப்படையில் தான் இங்கே இந்த கனிம திட்டங்கள் இப்போது அறிவிக்கப்படுகின்றன கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்களுடைய கடலோர பகுதியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர் நிலத்தில் மோனோசைட் இல்மனைட் சிலிக்கானைட் கார்னெட் போன்ற கனிமங்கள் இருக்கின்றன அவற்றை நாங்கள் இந்தியன் ரேரட்ஸ் லிமிடெட்டுடைய நிறுவனத்துடைய உதவியோடு அள்ளி தோண்டி எடுக்கப் போகிறோம் என்று அறிவித்தார்கள் அடுத்ததாக கன்னியாகுமரிக்கு தெற்கே குமரி முனைக்கு தெற்கே முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பிலே எண்ணெய் எடுக்க போகிறோம் எரிவாயு எடுக்க போகிறோம் அதற்கு வேதாந்தா நிறுவனமும் ஓஎன்ஜிசி நிறுவனமும் உரிமம் பெற்றிருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள் அடுத்து அந்த செய்திகளை உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களிலே டங்ஸ்டன் இருக்கிறது இதை நாங்கள் அள்ளி தோண்டி எடுக்கப் போகிறோம் என்று அறிவிக்கிறார்கள் அப்படியானால் அர்த்தம் என்ன அந்தந்த பகுதியிலே வாழ்கிற மக்களுடைய வாழ்வாதாரமோ வாழ்வுரிமைகளோ எங்களுக்கு முக்கியம் அல்ல உங்கள் மண்ணுக்கு கீழே என்ன இருக்கிறதோ அதை அள்ளி தோண்டி எடுத்து அடுத்தவனுக்கு விற்று நாங்கள் பணம் பார்ப்போம் நீங்கள் அனாதையாக அகதிகளாக ஊரை விட்டு வெளியேறி செல்லுங்கள் என்பதுதான் இந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது இதை நாம் கேள்வி கேட்டாக வேண்டும் தமிழ்நாட்டிலே இவ்வளவு கல்வி அறிவும் விழிப்புணர்வும் கொண்ட ஒரு மாநிலத்திலே இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வருகிறார்கள் என்றால் ஜார்க்கண்ட் சர் போல நாம் போவோம் இதை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் இந்த திட்டம் பற்றி கேள்விப்பட்ட உடனேயே இங்கே வர வேண்டும் என்று நினைத்தேன் வர வாய்ப்பு இல்லாமல் இருந்தது இன்றைக்கு இங்கே வந்து இந்த மக்களை சந்திக்க வேண்டும் எங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நல்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஆனால் தமிழ்நாடு தழுவிய அளவிலே நாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியாக வேண்டும் தமிழ் மக்கள் எட்டு கோடி தமிழ் மக்கள் நம்முடைய நிலமா நம்முடைய நில உரிமைகளா அல்லது கார்பரேட்டுகளுடைய லாபமா இந்த கேள்வியை தான் பதில் சொல்லி ஆக வேண்டும் எனவே எந்த இஐஏ சட்டமோ என்ன சட்டம் வேண்டுமானாலும் கொண்டு வரட்டும் உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் இங்கே ஏதுவும் கை வைக்க முடியாது ஒரு தெருவில் நடந்து செல்கிற ஒரு பெண்ணை நீங்கள் ஓடிப்பு சென்று தொட முடியாது உங்களுடைய மனைவியையே அவருடைய விருப்பம் இல்லாமல் தொட முடியாது என்கிற சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாட் நாட்டில் நீங்கள் ஊருக்குள்ளே மண்ணுக்குள்ளே டங்ஷன் இருக்கிறது பாக்ஸைட் இருக்கிறது நாங்கள் அள்ளி தோண்டி எடுக்க வருகிறோம் என்று எந்த கார்ப்பரேட் நிறுவனம் வர முடியாது வர விட அனுமதிக்க கூடாது இந்துஸ்தான் வேதாந்த குழுமம் வந்து மைன் தொடங்குறதுக்காக டெண்டர் ஏழை எடுத்திருக்காங்க உடனே அந்த ஏலத்தை வந்து அவங்க ரத்து செய்யணும் அதனால நாங்க எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கோம் இது அது மட்டும் இல்லைங்க பக்கத்துல வந்து மக்களுடைய வாழ்வாதாரமே விவசாயம் முழுமையா வந்து புறாமே விவசாயிகள் இப்போ அரட்டாவட்டி கிராமத்துல வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி அதாவது சமணர்கள் சமணர் படுக்கை இருக்குது சிவன் கோயில் இருக்குது எல்லாமே தொல்பொருள் ஆராய்ச்சி இன்னும் பக்கத்தில் அழவு கோயில் இருக்குது அழவு கோயிலையும் அதே மாதிரி உலக புகழ்பெற்ற இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இது எது வரைக்கும் பாதிக்கும்னு தெரியல இப்போ அலூர் கோயிலில் வந்து முருகன் கோயில் ஆறுபடையில் முடிவாக இருக்க முருகன் கோயில் இருக்குது தொல்பொருள் ஆராய்ச்சி இருக்குது இப்போ உலக புகழ்பெற்ற அம்மன் கோயில் திருவிழா நடக்குதுன்னா இவங்க சுரங்கம் தோண்டாலும் என்ன எதுவுமே இல்லை மக்கள் எல்லாருமே அகதிகளை வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருந்துட்டு இருக்காங்க இப்போ என்னன்னா உடனே இந்த மாநில அரசு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உடனே இந்த டெண்டரை நிறுத்தணும் இல்லைன்னா நாங்க வந்து சாகுமுறை போராட்டம் நடத்தி தான் இருப்போம் இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா தெரிஞ்சாகணும் உடனே இத நிறுத்தணும் இப்ப ஒரு இப்ப போராடிட்டு இருக்காங்க இல்ல பொதுக்கூட்டம் மதுரை மாவட்டம் ஃபுல்லா எல்லாருமே வந்துருவாங்க எல்லாருமே என்ன சொல்லான ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தொடங்கினாங்களோ அந்த மாதிரி அதை விட பெரிய லெவல்ல போகும் மக்கள் வந்து ஓஞ்சு உட்கார்ந்துருவோம்னு யாரும் நினைக்க வேண்டாம் பெரிய லெவல்ல போகும் மக்களுக்கு மக்கள்ல இல்ல இல்ல தங்ஸ்டர் அவங்க நான் என்ன சாரி மக்களுடைய வாழ்வாதத்தை அழிச்சிட்டு அப்படி என்னதான் அவங்க பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போறாங்க இன்னைக்கு விவசாயதான் நாட்டின் முதுவோல் பண்றாங்க சோறு போட்டுக்கிட்டு இருக்கான் விவசாயத்தை அழிச்சிட்டு என்ன பண்ற நாளைக்கு சோத்துக்காக அவங்க வந்து கனிமங்கள் எடுத்து சாப்பிடுவாங்க எல்லாரும் உடனே குழந்தைகள் எவ்வளவு இதனால கேன்சர் வருதுன்றா நீர் கட்டி வந்து மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க சுற்றுச்சூழல் பாதிக்குது எல்லாமே பாதிக்குது தண்ணி தண்ணி கிடைக்காது எதுவுமே இல்ல வணக்கம் என்னோட பேர் மகாலட்சுமி பெண்கள் எழுச்சி இயக்கம்ன்ற அமைப்புல இருக்கிறேன் டங்ஷன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு அப்படின்ற அமைப்புலயே அங்கமா இருக்கிறேன் இன்னைக்கு வேதாந்தாவோட ஹிஸ்டரி எடுத்துக்கிறோம்னா கிரைம் ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான அது எந்தெந்த இடத்துலலாம் தன்னுடைய நிறுவனங்களை கனிமவள சுரண்டலுக்கு ஸ்தாபிச்சதோ அந்த எல்லா இடத்தையும் நாசமாக்கி மக்கள் வாழவே முடியாத அளவுக்கான சூழலை நிறைய உருவாக்கி ஆஸ்திரேலியாவாகட்டும் சாம்பியாவாகட்டும் நீ சுத்தி இருக்கக்கூடிய ஆந்திரா ஆந்திரா மேற்குவங்கம் ஆகிய எல்லா சட்டீஸ்கர் எல்லா இடங்களையும் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல கனிம வள சூறையாடல் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப செவ்வனே சிறப்பா நடத்திட்டு அது போக இருக்கிறதுல அதோட கிரைம் ஹிஸ்டரியிலே வந்து ரொம்ப மோசமானது பார்த்தா தூத்துக்குடி நடந்த மிகப்பெரிய ஸ்டர்லைட்ல பண்ணிருக்குன்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிறுவனத்தை இங்க மேலூர் மேலூர் பகுதி மக்கள்கிட்ட ஐந்தாயிரம் ஏக்கர் குறிப்பா வந்து அது ஒன்றும் இந்த நிலம் கிடையாது விவசாயம் செய்து அன்றாடம் வந்து அந்த அதன் மூலமா பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிற மக்களுடைய விவசாய நிலங்களை ஐந்தாயிரம் மேக்கர் சொல்லப்படுது ஆனா இயல்புல ஐந்தாயிரம் மேக்கர் கிடையாது ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல காலி பண்றது அவங்களுடைய திட்டமாகவும் இருக்கு இது வந்து தொடரவே கூடாது இந்த மோடி அரசு வந்துட்டு இப்படியான திட்டங்களை வந்துட்டு மக்கள் விரோத திட்டங்களை வந்துட்டு எதற்காக தொடர்ச்சியா செயல்படுத்திக்கிட்டே வருது மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மோடி அரசுக்கு எதிராக தொடர்ச்சியா நாங்க மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரம் செய்வோம்

அப்போ மதுரை மாவட்டத்தில் டங்ஷன் திட்டத்தை ஒரு ஐயாயிரம் ஏக்கரில் கொண்டு வர்றாங்க அதுக்கு பல்வேறு போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கு மக்கள் சார்பாக இன்னைக்கு வந்து இந்த ப பகுதியில் பாதிக்கப்படப்படிய பெரிய பேரூராட்சியாக இருக்கிற ஆ வெள்ளாலப்பட்டி கிராமத்தில் இன்னைக்கு மக்கள் பெருந்திரளா கூடி இந்த திட்டத்தை கண்டித்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இவங்க வந்து என்னென்ன ஒரு கோரிக்கைகளை வைக்கிறாங்கன்னா மத்திய அரசு வந்து திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் அதுக்கு என்னென்ன காரணம்னா இங்கே வந்து நிறைய விவசாய நிலங்கள் இருக்கு அது மாதிரி தொழில் சின்னங்கள் இருக்கு வழிபாட்டு தலங்கள் இருக்கு இது மாதிரி பல் நீர்நிலைகள் இருக்கு பெரியார் பாசன கால்வாய் இருக்கிறதுனால இதை வந்து உடனே திட்டத்தை ரத்து பண்ணணும் இந்த திட்ட இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்லியல் மற்றும் வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்ய வந்து வலியுறுத்தி உடனடியாக உறுதியான ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து இன்னைக்கு இந்த பகுதி மக்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த திட்டத்தை வந்து வலிமையாக எதிர்க்கணும் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டில இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூட்டி உடனடியாக இந்த திட்டத்தை எதிர்க்கணும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வந்து இந்த இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் வந்து மக்கள் முடிவு செஞ்சிருக்காங்க இன்னைக்கு வந்து அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய இந்த இந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்காக மக்கள் ஒரு பெரிய அளவுல உறுதிமொழியும் எடுக்கிறதுக்கு இருக்காங்க என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டிலையும் நம்ம சொல்ற எல்லா கனிம வளங்களும் பூமிக்கு இருக்கு அப்படி நம்ம தோண்டிக்கிட்டே போனோம்னா இந்த நாடே அழிந்து போகும் இயற்கை சீற்றத்தை கூட நம்ம தாங்கிக்கலாம் ஆனால் மனிதனை மனிதனால் அழிக்கக்கூடிய அந்த நிலை வரக்கூடாது அந்த நிலை வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அந்த உயிரினங்கள்லாம் வாழ வேண்டும் அதனோடு இந்த மக்களும் வாழ வேண்டும் நம்ம இயற்கையோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை தயவு செய்து இந்த அரசாங்கம் அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் வச்சாதான் ஓட்டு நாங்கள் வச்சாதான் ஐடி என்ன நாங்கள் வச்சாதான் பாஸ்போர்ட் எல்லாமே மக்கள் கூற ஒன்று விடுவோம் சோத்துல கை வச்சாத்தான் யாருமே உயிரோட வாழ முடியும் தங்கம் பிளாட்டினோ பணம் வீடியோ டிவி எல்லாமே அமையந்தாலும் இயற்கையை வந்து மாற்றவே முடியாது இயற்கை இருந்தால் தான் நீடூடி வாழலாம் எப்பயுமே நாங்கள் வந்து கருவில் உருவானது மாதிரி என்றைக்குமே எங்கள் உயிர் ஊட்டம் நாடு இல்லை வந்து நாங்கள் உருவாக்காம நாடு வராது உங்களுக்கு தெரியாதில்ல என்னங்கப்பா

அனுமதி ஏல அறிவிப்பு வெளியிட்டு ஏலத்திற்கு வேதாந்தடை எடுத்திருக்கிறது அதற்கு மாநில அரசிடமிருந்து பதினைந்து துறைகளிடம் படையில்லா சான்று வாங்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இந்த பதினைந்து துறையிலிருந்தும் மாநில அரசு தடையில்லா சான்று கொடுக்காது என்று இந்த மக்கள் நம்புகிறார்கள் நாங்களும் நம்புகிறோம் இந்த தமிழ்நாடு அரசு இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பார்க்க பாதுகாக்க வேண்டும் ஏற்கனவே பள்ளியில் பாதுகாப்பு தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாவட்டி பகுதியையும் சேர்த்து இந்த தடையில்லா சான்று வழங்கி இந்த பகுதியை அழுத்தி விடுவதற்கு தமிழக அரசு முயற்சி செய்துவிடக்கூடாது கலைஞர் அவர்கள் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்ததற்கான நெடுஞ்செலிய பாண்டியனுடைய கல்வெட்டும் இந்த பகுதியில் அமைந்திருக்கிறது இவர்கள் இப்போ ஏதோ சாதாரண கனிம சுரங்கம் என்பது சாதாரண ஒரு போர்வெல் போடுவது போன்ற அல்ல இவர்கள் கிலோமீட்டர் கணக்காக தோண்டி கீழே சென்று விடுவார்கள் இந்த மக்களை இந்த பகுதியில் இருந்து அப்புறப்படுத்துவார்கள் தமிழருடைய பண்பாடு ஒரு மரத்தை ஒரு செடியை வேறு இடத்துக்கு வைத்தால் கூட ஒரு பிடிமண்ணை எடுத்து அதனுடன் வைக்கக்கூடிய பழக்கம் பண்பாடு உள்ளவர்கள் இந்த மக்கள் அகதிகளாக வெளியேற்றப்படும் பொழுது அப்படி பிடிமண் எடுப்பதற்கு கூட இங்கே மண் இருக்காது மனிதர்கள் இறந்தால் புதைப்பதற்கு கூட நிலம் இருக்குமா என்கிற சந்தேகத்தை இந்த வேதாந்த நிறுவனம் ஏற்படுத்தும் கடந்த வாரங்களிலோட உச்ச நீதிமன்றம் விதிமுறையும் பின்பற்றாத நிறுவனம் என்று உச்ச நீதிமன்றமே கருத்து கூறி இருக்கும் பொழுது இந்த நிறுவனத்தை முற்றாக தடை செய்வதற்கு ஒன்றிய அரசுக்கு என்ன தயக்கம் உச்ச நீதிமன்றம் ஒரு நிறுவனத்தை விதிமுறையை சட்டத்தை பின்பற்றாது என்று கூறிய பொழுது அந்த நிறுவனம் செயல்படுவதற்கு ஒன்றிய அரசு எந்த விதத்திலேயே அனுமதி அளித்திருக்கிறது என்பதையும் இந்த மக்கள் அச்சத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் முதல் தவணையாக இந்த ஐயாயிரம் ஏக்கர் இங்கு நரசிங்கப்பட்டியில் இருந்து புலிப்பட்டி வரை செய்திருக்கிறார்கள் அடுத்து இரண்டாவது பேசாக அந்த புலிப்பட்டி அருகில் இருக்க ராசிநாம்பட்டியிலிருந்து வஞ்சி தாண்டி கம்பாலிப்பட்டி வரை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இப்படி பார்க்கும் பொழுது இந்த மேலூர் சட்டமன்ற தொகுதியிலேயே பாதி அளவு அழிந்து விடக்கூடிய சூழல் இருக்கிறது இந்த மக்களை அகதிகளாகி விட்டு மக்கள் இல்லாத நாட்டை இந்த அரசியல் கட்சிகள் எப்படி ஆள போகிறார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது ஒரு இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க நாடுகளில் முழுதும் என்ன நடந்ததோ அதை நாம் இன்றைக்கு நம் சூழலில் பார்த்து கொண்டிருக்கிறோம் இங்கே இந்த டங்ஸ்டன் மைனிங் தொடங்கி இந்தியா முழுக்க இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திட்டங்கள் கண்மூடித்தனமாக அந்த கிராம மக்கள் அந்த பகுதி மக்கள் என்ன யாருடைய நாலேஜுக்கும் எதையும் கொண்டு போகாமல் ஒரு அரசு ஆர்வற்றியாக எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த ஆட்சி வந்த பிறகு நாம் பார்க்கிறோம் எந்த ஆர்டிஐ இல்லை எந்த தகவலை இல்லை எதை பற்றி கேட்டாலும் ஒரு அரசு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லை என்கிற ஒரு இடத்தில் ஒரு அரசு வந்திருக்கிறது இது சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு அரசை நாம் பார்த்ததே இல்லை அப்போ இன்னைக்கு எதை பற்றிய விவரத்தையும் நம்மால் பெற முடியவில்லை எதை பற்றிய விவரத்தையும் நம்மால் பெற முடியவில்லை என்கிற இடத்தில் இருக்கோம் யோசிச்சு பாருங்க எதை அடிப்படையாக கொண்டு இந்த அரசு வந்துச்சு ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம் இன்னைக்கு அதெல்லாம் இல்லை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க தகவல்கள் எதுவும் நம்மிடம் இல்லை நாம் கோருவது இவ்வளவு மக்கள் இங்கே இணைந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்ப நமக்கு வேண்டியது டிரான்ஸ்பரன்சி ஒட்டுமொத்த தகவல்களையும் இந்த திட்டம் தொடரான வெள்ளை அறிக்கையை இன்றைக்கு இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தில் வைக்க வேண்டும் சம்பந்தப்பட்ட மக்களுக்கு அளிக்க வேண்டும் ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும் இந்த அரசு நம்மை தான் ஆளுகிறது என்றால் நமக்கு அந்த விவரத்தை தருவதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்ப நாம் முதலில் இந்த விவரங்களை எல்லாம் வாங்க வேண்டும் இந்த விவரங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் இந்த டங்ஸ்டன் மைனிங் என்பது ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்குள் தோண்ட வேண்டியது வரலாம் நாம் பார்த்த கிரானைட் விஷயங்கள் எல்லாம் சில நூறு மீட்டர் தான் அப்ப இது வந்து பல கிலோமீட்டர் போகும் என்றால் இதை பற்றி உலகம் முழுக்க நடந்த ஆய்வுகளை நாம் அழுத்தமாக வாசிக்க வேண்டியது இருக்கு அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கு ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு ஏன் இத்தகைய அபாயகரமான திட்டங்கள் நம்மை ஆலோசிக்காமல் இங்கே வருகிறது என்பதை பற்றி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு என்பதை நான் பார்க்கிறேன் நிச்சயம் இந்த விழிப்புணர்வை நாம் இன்னும் இந்த ஒட்டுமொத்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மொ ஒட்டுமொத்த கிராமங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் இந்த போராட்டத்தை நாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் இந்த விவரங்களை பெற வேண்டும் இன்னும் அறிவுபூர்வமாக இந்த போராட்டத்தை மாற்றியமைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறார் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்தாதீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இங்க உள்ள போலீஸ் உங்களுக்கு உங்க போலீஸ் வந்து உங்களை நடக்க மாட்டாங்க ராணுவமே வரும்னு சொல்லிட்டு மக்களிடையே நேரடியாக ஒரு பதில் சொல்லிட்டாங்க இல்ல நிச்சயமாக அரசு என்ன நினைக்குதுன்னா முதலில் அரசு நம்மையெல்லாம் இந்த நாட்டின் பிரஜைகளாகவே கருதவில்லை நாமெல்லாம் இங்கே வாழ்கிறோம் ஒவ்வொரு விவசாயியும் வரி கட்டுறாரு எல்லோரும் வரி கட்டுறோம் இந்த அரசு வரி கற்ற எல்லோருக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கு ஆனால் இன்றைக்கு நாம் என்ன பார்க்கிறோம் என்றால் காவல்துறை என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அந்த காவல்துறை ஒருவேளை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இராணுவத்தை அனுப்புவோம் இன்றைக்கு காஷ்மீரிலும் வடகிழக்கு மாநிலங்களிலும் மணிப்பூரிலும் அரசு எத்தகைய குளறுபடிகளை செய்து கொண்டிருக்கிறதோ அல்லது எப்படி ஒரு ஃபோர்ஸ் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் எப்படி ஒரு அணிவகுப்பை நடத்துவது ஒரு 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 அதாவது ஒரு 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 செயற்கையான ஒரு பயத்தை விளைவிப்பது நாம் ஜனநாயக பூர்வமாக நம் உரிமைகளை நாம் போராடிக்கிட்டு இருக்கோம் ராணுவத்தோட வேலை எல்லைக்கு போறதுதான் நாட்டு மக்கள் மக்களை வந்து பயன்படுத்துகிற ராணுவத்தோடைய வேலை இல்லை ராணுவத்தை எல்லைக்கு அனுப்புங்கள் இந்த மாநில அரசு நாங்க மக்கள் இருக்கோம் எங்களுக்கு சட்டமன்றம் இருக்கு எங்களுக்கு இந்த கிராம சபை பல்வேறு உரிமைகளை கொடுத்திருக்கிறது இந்த உரிமைகள் அடிப்படையில் நாம் இன்றைக்கு இந்த இடம் முக்கியமானது அது நான் என்ன நினைக்கிறேன்னா இன்னைக்கு யானமலை போராட்டம் என்பதும் யானமலை காப்பாற்றப்பட்டதும் நமக்கு ஒரு கல்லான ஒரு போராட்டம் எப்படி அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு கிராமங்கள் இணைந்து ஹைகோர்ட்ல கேஸை போட்டு இந்த மலையை வைத்து செய்தோமோ அதை விட பல பங்கு அதிகமான தொல்லியல் சின்னங்கள் தொல்லியல் எச்சங்கள் கிடாரிப்பட்டி மலையில் மதுரை என்கிற எழுத்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டும் இது கல்வெட்டும் அங்கே வந்து பாறை ஓவியங்கள் இருக்கு அதிலிருந்து ஆரம்பித்து அரிட்டாபட்டி மாங்குளம் என இந்த பகுதியை ஏற்கனவே அரசு ஒரு தொல்லியல் தொல்லியல் பூர்வமானவும் பல்லுயிர் தரவும் அறிவித்திருப்பதே நமக்கு ஒரு பெரிய பெரிய ரொம்ப முக்கியமானது அப்ப நம்ம நம்ம அது அது ரொம்ப முக்கியம் அப்ப அப்ப ஒரு அரசு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை அறிவிக்குது அந்த இடத்துல நீ வந்து மைனிங் மைனிங் செய்வேன்னா ஏதாவது பொருத்தம் இருக்கா அல்லது மத்திய அரசு இங்கே என்ன நடக்குது இந்த இடம் என்ன என்பதை பற்றி அடிப்படை அறிவாவது இந்த திட்டத்தை போட்டவர்களுக்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது நிச்சயம் இராணுவம் எல்லைக்கு போகட்டும் நாம் ஜனநாயக பூர்வமாக இந்த போராட்டங்களை முன்னெடுப்போம் நீதிமன்றத்துக்கு செல்வோம் எல்லா வகையிலும் நோட்டிஃபைடு மானிமெண்ட்ஸ் இங்கே இருக்குது அதை நம்மை காப்பாற்றி கொடுக்கும் என்கிற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெறும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை